90கள் வந்து பெர்மனண்ட்டாக ஒரு படம், அது எந்த படமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு கவர்ச்சி நடனத்தை சேர்த்துறதுன்னு ஒன்று இருந்தது. ஆனால் 90கள் வந்து பெரிய பிராண்ட் ஸ்டார்னால் இவங்க ரெண்டு பேர் தான். கவர்ச்சி நடனம் வேணும்னும் போது தேர்வு செய்து சில்க் ஸ்மிதாவை வந்து உள்ள வந்து கொண்டு வந்து இறக்குனாங்க. சகிலாமா படம் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லாலுக்கும் மம்முட்டிக்கும் வயிற்றுல புளிய கிடைக்கும்.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அடையாளமே சில்க் ஸ்மிதா அவர்களால தான் கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
இவங்க ரெண்டு பேரும் வந்து கெரியரில் முன்னேறும் போது அப்போ இந்த கவர்ச்சி சில்க் ஸ்மிதா வந்து உதவி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும் கண்டிப்பாக. அதில் நீங்கள் அந்த காலகட்டத்தில் கமலுக்கு மட்டுமே தான் நடனம் ஆட தெரியும், ரஜினிக்கு நடனம் ஆட தெரியாதுன்னாங்க. நீங்கள் வந்து மூன்றாம் பிறை படம்லாம் வந்து ஃப்ளாப் ஆகக்கூடிய படம். அந்த டான்ஸுக்காகவே வந்து அந்த கவர்ச்சி நடனத்தை காட்டணுன்றதுக்காகவே வந்து அந்த வந்து பாலுமகேந்திரா பயன்படுத்தியிருப்பார்.
உருகுதே என் ஆசை.
முழுக்க முழுக்க அதை வந்து யார் அடுத்த வருஷம் ஸ்ரீதேவி தான் வந்து ஹீரோயின், பெரிய சூப்பர் ஸ்டார் தான் நாங்கள், லேடி சூப்பர் ஸ்டார். ஆனால் அங்கேயும் சில்க் ஸ்மிதா தேவைப்படுறாங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக cinema திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Superstar Rajinikanth அவர்களுடைய மற்றும் kamalhassan அவர்களுடைய கரியரில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சில்க் ஸ்மிதா அவர்களுடைய,
நம்ம எல்லாரையும் என்னையும் சேர்த்துக்கீங்க. சரி சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சிச்சு சொல்லுங்கள், அது நேரடியாக சொல்ல வேண்டியதானே.
சரி எனக்கு ரொம்ப பிடிச்ச, எங்களை போன்ற பல இளைஞர்களுக்கு பிடிச்ச சில்க் ஸ்மிதா அவர்கள்
சரி சொல்லுங்கள். ஆ சரி, அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது சொல்லாத போனீங்களா? சரி சரி சொல்லுங்கள்.
அவங்களுடைய காம்போ, அவங்களுடைய பங்கு எப்படி rajinikanth அவர்களுடைய கரியருக்கும் கமல் அவர்களுக்கும் உதவியது?
அதான் பிளாக் அண்ட் ஒயிட் காலம், பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் rajini வந்து இந்த மாதிரி இந்த ஐட்டம் சாங்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும் படங்களில். தெரியல, குடும்ப பாங்கான படங்கள் தானே. சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் குடும்ப பாங்கான படம், இல்லைன்னா வந்து மன்னர்கள் காலத்து படம் அப்படி தானே இருக்கும். அது வந்து ஐட்டம் சாங்குன்னு ஒன்று சொல்கிறாங்களே இப்போ, இந்த கவர்ச்சி நடனம் தான் இப்போ வந்து ஐட்டம் சாங்குன்னு சொல்கிறாங்க. அதை இப்போ கதாநாயகர்களே சேர்ந்து செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். கவர்ச்சி நடிகைகளுக்கு வாய்ப்பே இல்லை இப்போ, அவங்களே செய்கிறாங்க அதை. சரிங்களா? அவங்களோட இப்போ ரொம்ப பெட்டராக செய்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி கதாநாயகர் வந்து ஆடை குறை கொண்டு சர்வசாதாரணமாயிடுச்சு. சரி, அதை பக்கம் இருக்கட்டும். ஆனால் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு படம்னா அது 4 ஃபைட் இருக்கணும், 2 கவர்ச்சி நடனம் இருக்கணும், அப்படி இருந்தாலே படம் ஓடிடும்ன்ற ஒரு காலகட்டம் வந்து அதுக்கு வந்து விசு படங்களே வந்து குடும்ப பாங்கான படங்களே கூட வந்து கவர்ச்சி நடனங்களை வந்து இணைச்சிருக்கிறார், அந்த மசாலா வேணுன்றதுக்காக.
ம்
இது வந்து நான் சொல்லக்கூடியது வந்து என்னென்னா வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தை கடந்து 90கள்லையும் இப்படி நடந்தது. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் எங்கேயோ ரேரஸ்ட் ரேராக சில படங்களில் மட்டுமே வந்த கவர்ச்சி நடனம் வந்து 90கள் வந்து பெர்மனண்ட்டாக ஒரு படம், அது எந்த படமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு கவர்ச்சி நடனத்தை சேர்த்துறதுன்னு ஒன்று இருந்தது. அந்த காலகட்டத்தில் பெரிய ஸ்டாராக இருந்தாலும் கூட 90களில் வந்து பெரிய ஸ்டார் 2 பேர் பெரிய அளவில் வந்து கோல வச்சுனாங்க, rajini, கமல். மற்ற நடிகர்களும் இருந்தாங்க. ஆனால் 90கள் வந்து பெரிய பிராண்ட் ஸ்டார்னா இவங்க 2 பேர் தான். இவங்க 2 பேர் வந்து நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவர்ச்சி நடனம் வேணும்னும் போது தேர்வு செய்து சில்க் ஸ்மிதாவை வந்து உள்ள வந்து கொண்டு வந்து இறக்குனாங்க. இன்னைக்கு வந்து உலகநாயகன், சூப்பர் ஸ்டாரு, அது இதுன்னு பெரிய பட்டங்கள்லாம் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பட்டங்கள்லாம் வர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரவு பகலாக உழைச்சது கவர்ச்சி நடிகைகள். அது நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க, silk smitha எடுத்துங்க, அனுராதா எடுத்துங்க, இப்படி இருந்தாலும் கூட. ஆனாலும் silk smitha வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேலை வாங்கினாங்க. அது உண்மைதான். வேலை வாங்கினா நான் சொல்கிறது இந்த சினிமாவில் நடிக்கிறது சொல்கிறேன், இரவு பகலாக அவங்க உழைச்சது உண்மை. ஏன்னா இங்கே rajini கமல் தாண்டி அங்கே சிரஞ்சீவி, இந்த பாலகிருஷ்ணா தெரியும் இல்லையா, இவங்கெல்லாம் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடம் வந்து எல்லா இடங்களையுமே வந்து silk smitha ஏன் இவ்வளோ தூரம் இருக்குது.
ம்
கேரளாவில் கூட சரி, கேரளாவில் தனியாக வந்து இந்த கவர்ச்சி நடனம் எல்லாமே தனி படமாகவே எடுத்தாங்க. இந்த லயனம்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்க் ஸ்மிதாவை மட்டுமே வந்து மையப்படுத்தியே வந்து திரைக்கதையை அமைச்சாங்க. அது silk smitha மட்டும் கிடையாது, ஷகிலாமாவும் சேர்த்தே நான் சொல்கிறேன், அவங்களும் சேர்த்தே நான் சொல்கிறேன், ஷகிலாமாவும் சேர்த்தே சொல்கிறேன். அந்த மாதிரி அனுராதா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலையாள படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து ஒரு கதையை அவங்கள மையப்படுத்தி இருக்கிற மாதிரி இருந்து, அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஷகிலாமா படம் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லாலுக்கும் மம்முட்டிக்கும் வயிற்றுல புளிய கிடைக்கும். ஏன்னா அவங்க படம் ஓடுமா ஓடாதான்ட்டு அந்த அளவுக்கு அவங்களுக்கு மார்க்கெட் இருந்து. அப்போ 90கள் காலகட்டத்தில் இந்த சூப்பர் ஸ்டார்கள்னு வந்து இங்கே தான் நினச்சிடாதீங்க. ஹிந்திலலாம் வந்து ஜீனத்தம்மன் ஒரு நடிகர் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சி நடனமும் சேர்த்து வந்து இப்போ அவங்கெல்லாம் கேள்வி ஆகிட்டாங்க ஜீனத்தம்மன்னா. ஸோ அந்த மாதிரி வந்து அங்கேயும் வந்து kollywoodலேயும் வந்து சரி வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் இருந்தது. பாலிவுட்டில், kollywoodல எல்லா வீட்லேயும் சரி, மல்லுவுட்டு, டோலிவுட்டு எல்லா வீட்லேயும் சரி. ஸோ பாலிவுட்டில் நான் சொல்கிறது ஹிந்தி நடிகைகள் வந்து சில பேர் இதுக்காகவே இருந்தாங்க. அதாவது எல்லா மொழியிலையும் கலக்குனது யாருன்னா அது ஒரே நபர் வந்து silk smitha.
ம்
அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு கவர்ச்சி நடனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து 4 மூளைக்கு பிச்சுக்கிட்டாங்கன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து அவங்க கூப்பிட்டு வந்து யூஸ் பண்ணாங்க. அதில் rajini வந்து வந்து 90கள் காலகட்டத்தில் rajini கமல் ரெண்டு பேருமே மாறி மாறி வந்து இவங்க வந்து பயன்படுத்திட்டாங்க இந்த கவர்ச்சி நடனத்துக்கு சொல்கிறேன்.
ம். அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அடையாளமே silk smitha அவர்களால தான் கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
இல்லை, சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் பட்டம்லாம் அவங்க உழைப்பு கிடைச்சதா வந்து இன்னைக்கு தெரிய வருது. ஆனாலும் அவங்களோட கெரியர் முன்னேற்றமும் ஒன்று இருக்குல்ல. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து ஈஸ்ட்மன் கலர் காலம் வருதுன்னா அந்த 90கள் காலகட்டத்தில் தான் சூடு பிடிக்குது. rajini கமல்ன்றது வந்து பெரிய பிராண்ட் ஸ்டாராக வரும். அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு போயிடுறாரு, சிவாஜி அவருக்கு வந்து தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோலோவாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ வந்து பல போட்டிகள் இருக்குது அந்த காலகட்டத்தில். அப்போ ரெண்டு பேர் வந்து எல்லாரையும் தள்ளிட்டு அந்த காலத்தில் வந்து சிவகுமார் இருக்கிறாரு, வந்து பல நடிகர்கள் இருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். சிவகுமாரும் சரி, அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் இருக்கிறார், இன்னும் பல நடிகர்கள் வந்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து கலர் படத்துக்கு வரும்போது பெரிய போட்டியில வந்து எல்லாரையும் தள்ளிட்டு இவங்க ரெண்டு பேர் வந்து முன்னாடி நிற்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த காலகட்டத்தில் ஜெய்சங்கர் இருக்கிறார், ரவிச்சந்திரன் இருக்கிறாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் அதுக்கப்புறம் 90கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வந்து பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கெரியரில் முன்னேறும் போது அப்போ இந்த கவர்ச்சி silk smitha வந்து உதவி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க பயன்படுத்தினாங்க பாடல்களில்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவப்பு சூரியன் ஒரு படம், மிஸ்டர் மிராண்டான்னு சொல்லிட்டு, அதில் நீங்கள் அந்த காலகட்டத்தில் கமலுக்கு மட்டுமே தான் நடனம் ஆட தெரியும், ரஜினிக்கு நடனம் ஆட தெரியாதுன்னாங்க. rajini கலக்கியிருப்பார் எதில்.
நடனத்திலையா?
ஆமாம், சிவப்பு சூரியன் ஒரு படம் எடுத்து பாருங்க, அதில் வந்து மிஸ்டர் மிராண்டான்னு ஒரு பாட்டு வரும்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையில் ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா தனியாக வந்து ஆட முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, ரஜினிக்கு சரியாக டான்ஸ் ஆட தெரியாது, மூன்று முகம் படத்துலலாம் ரஜினிக்கு டான்ஸே ஆட தெரியல அப்படின்னு சொல்லி இருந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் சிவப்பு சூரியன் படத்தில் மிஸ்டர் மிராண்டா நெருங்கி வரனால ஏதோ ஒரு வரி வரும், அது நம்ம பாடினா நல்லா இருக்காதுன்றதுக்காக நான் வந்து பாடுறேன். ஆனால் வந்து அட்டகாசமாக டான்ஸ் ஆடிருப்பார் rajini. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தங்க மகனில் வந்து அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்க் ஸ்மிதாவை போட்டு பரட்டி உருட்டி எடுப்பார். நீங்கள் பாருங்கள், யார் rajini தான் சொல்கிறேன். அது மாதிரி நிறையா நான் சொல்கிறேன். துடிக்கும் கரங்கள்னு ஒரு படம், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து rajini வந்து விளையாடி இருப்பார்.
ம்.
சொல்கிறேன், அந்த டான்ஸில் சொல்கிறேன், அவங்க கூட சேர்ந்து பண்ணும்போது நல்லா அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிங் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்க, ஆக்ட்ரஸாக யார் silk smitha. அந்த அளவுக்கு மூணுமே வந்து அது மட்டும் கிடையாது, நான் அது ஒரு சாம்பிள் தான் நான் சொல்கிறேன். ரஜினிக்கு வந்து நடனம் ஆட தெரியாது. அப்போ வந்து இவருடைய வந்து பார்த்தீங்கன்னா கமல் வந்து அடிச்சு நொறுக்கிறாரு. ஒரு பக்கம் வந்து மூன்றாம் பிறை, சகலகலா வல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல படங்கள் சொல்ல முடியும். ரஜினியோட சேர்ந்து நடித்த வந்து பல படங்கள் இருக்குது. அந்த படத்துல தான் வந்து சட்டம்னு ஒரு படம், அதிலே வந்து கமல் பயன்படுத்தியிருப்பார். ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து ரெண்டு பேரையும் வந்து என்ன சொல்கிறேன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸாக அவங்க இருந்திருக்கிறாங்க.
ரோல்.
கதாநாயகிகளும் நீங்கள் இருக்கலாம், கதாநாயகிகளும் நீங்கள் டூயட் தான் போட முடியும்.
ம்
ஆனால் பட் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ரொமான்ஸோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி நடனம் வந்து அது கதாநாயகிகள் அந்த காலத்தில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து கதாநாயகிகள் எப்படி வேணாலும் நடிக்கிட்டு வராங்க. அந்த காலகட்டத்தில் வந்து கதாநாயகிகள் வந்து இந்த மாதிரி கவர்ச்சி நடனத்துக்கு வரமாட்டாங்க. அப்போ இவர் வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் வந்து மூன்றாம் பிறை படம்லாம் வந்து ஃப்ளாப் ஆகக்கூடிய படம்.
ம்
ஒரே ஒரு பாட்டுக்காகவே அந்த கேரக்டர் நீங்கள் வேணால் ஒத்து பாருங்கன்னா மூன்றாம் பிறையில் அந்த ஒரே ஒரு பாட்டுக்காகவே வந்து அந்த டான்ஸுக்காகவே வந்து அந்த கவர்ச்சி நடனத்தை காட்டணுன்றதுக்காகவே வந்து அந்த வந்து பாலுமகேந்திரா பயன்படுத்தியிருப்பார். அந்த ஒரு காட்டு பகுதியில் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பாலுமகேந்திரா சொல்லுவாங்க மிகப்பெரிய படைப்பாளி. அதை நடிச்சது யார்? சகலகலா வல்லவன் இவர் கமல்ஹாசன் மூன்றாம் பிறையில். ஸ்ரீதேவி பெரிய ஸ்டார், எல்லாருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார்னே பேர் தான். அந்த படத்துக்கு பிறகு தான் ஸ்ரீதேவி பெரிய ஸ்டாரே ஆகிறாங்க. ஆனாலும் அந்த படத்தில் அவங்க வந்து மனப்பயிற்சி உள்ள ஒரு பெண்ணாக தான் நடிச்சிருப்பாங்க ஸ்ரீதேவி.
ம்
கமல் வந்து மிகப்பெரிய ஒரு நடிப்பை கொட்டியிருப்பார் அந்த படத்தில், அவ்வளோ அனுதாபம் வரக்கூடிய கேட்டார். ஆனாலும் கமர்ஷியலாக படம் ஓடணுன்றதுக்காகவே சில்க் சுமிதாவுக்கு பொன்மேனி உருகுதே அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு இவர் யார் உலகநாயகன் அப்படி இப்படி வந்து, ஏன்னா இவர் பெரிய டான்ஸர் வேறல்ல, டான்ஸ் ஆட தெரியாதுன்னு சொன்ன ரஜினிகாந்தே வந்து பார்த்தீங்கன்னா உருட்டும் போது அப்போ இவர் உருட்டாமல் இருப்பாரா? சில்க் ஸ்மிதா வந்து லட்டு மாதிரி அப்படி ஒரு பொன்மேனி உருகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாடிருப்பேன். நான் பாடினா நல்லா இருக்குது தம்பி, அதுதான் நான் பார்க்குறேன், நீங்களாவது பாடலாம்ல, சரி.
சரி சார்.
அதனால் வந்து பொன்மேனி உருகுதே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு காட்டுவாசி மாதிரி மேக்கப் போட்டு இவங்க புத்தியெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. யார் பாலுமகேந்திரன் தான் சொல்கிறேன். அந்த மேக்கப்பே பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி. இத்தனைக்கும் அந்த படம் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்படுதுன்னா அதுக்கு காரணம் இவங்க தான். இல்லைன்னா அந்த படம் ஃப்ளாப் ஆயிருக்கும். கமலோட நடிப்பு இருக்கு, வந்து ஸ்ரீதேவி நடிப்பு அதை விட இருக்கு, இத்தனை நிறைய அவார்ட்லாம் வாங்குச்சு அந்த படம். ஆனால் அதுக்கு பின்னாடி மூன்றாம் பிறைக்கு பின்னாடி யாருடைய வலி அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா சில்க் ஸ்மிதா தான். அந்த அளவுக்கு வந்து அந்த படத்தில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு டான்ஸில். அதுக்கப்புறம் சகலகலாவலம்னு ஒரு படம் தெரியல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தா இவர் எப்படி இங்கே வந்து தங்கமகனில் எப்படி வந்து உருட்டினாரோ அதே மாதிரி தான் அதுலேயும் அவர் உருட்டியிருப்பார்.
ஆ எம்மா ஆமாம்.
மேக்கப் தான் வேறு. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து எல்லாத்தையும் உச்சமாக இருக்கிறதுனா ரஜினி கமல் ரெண்டு பேருக்குமே இந்த படம் சொல்லுவாங்க. ரஜினி ஒன்று சொல்லணும்னா இன்னொரு படம் சொல்லணும். அடுத்த வாரிசு படத்தில் வந்து ஆசை நூறு வகைன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயும் போட்டு இவர் வந்து முழுக்க முழுக்க அதில் வந்து யார் அடுத்த வருஷம் ஸ்ரீதேவி தான் வந்து ஹீரோயின், பெரிய சூப்பர் ஸ்டார் தான் நாங்கள், லேடி சூப்பர் ஸ்டார்.
ம்.
ஆனால் அங்கேயும் சில்க் ஸ்மிதா தேவைப்படுறாங்க. அப்போது இங்கே பெரிய பெரிய, அதனால தான் நான் சொல்கிறேன், பெரிய பெரிய சூப்பர் ஸ்டாருக்கும் பெரிய பெரிய லேடி சூப்பர் ஸ்டாருக்கும் அந்த படங்கள் வெற்றி அடைகிறதுக்கு சில்க் ஸ்மிதா செய்த தியாகம் இருக்குன்னு சொல்லுவாங்க.